அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. இன்று அரசியல் அறிவோம் நிகழ்வில் நம்முடன் ஒரு சிறப்பு அழைப்பாளர் இணைந்துள்ளார். வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு ஜெகன் சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற விஷயமே வந்து தவெக தலைவர் வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. அதில் பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்துருக்கோம் நியூஸில். இது எதனால இந்த திடீர்னு இந்த பொதுக்கூட்டம் கூட்டியிருக்கிறாரு, என்ன காரணம் சார்? இது எதுவும் அரசியல் வியூகமா என்னது?
தவெகவை பொறுத்த வரையும் இந்த கரூர்ல நடந்த சம்பவத்திற்கு அப்புறம் அடுத்த கட்ட நகர்வுக்கு அந்த கட்சி வந்து தலைமை வந்து வந்துருச்சு. அதை வந்து இப்போ பொதுக்குழு கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க. அதில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து பகிரப்பட்டிருக்கு. கட்சி வந்து அடுத்த கட்ட நகர்வை நோக்கி, வளர்ச்சியின் பாதையை நோக்கி மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு வந்திருக்காங்க. அதை வந்து வரவேற்கிறேன்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் உரையாற்றும் போது சொல்லியிருக்கிறாரு, திமுக தலைவர் வந்து சட்டமன்றத்தில் வந்து நாங்கள் யாரையுமே வந்து எதிர்த்து எதுவுமே அரசியல் ரீதியாக பேசுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வன்மத்தை எல்லாம் கக்கியிருக்கிறாரு சட்டமன்றத்தில் அப்படின்னு விஜய் நேரடியாகவே இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து அநேக இடங்கள்ல பேச மாட்டாரு. இல்லை உங்களோட கருத்து வந்து அவர் பேசியிருப்பாரு, அது விஜய் சொன்னதுக்கு சரியான கருத்து தானா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதை வந்து நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு சிறப்பான பொற்கால ஆட்சியை தான் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சட்டசபையில மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. பெரும்பாலும் விஷயங்களை வந்து பேசும் பொழுது கரூர் பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. அதுல உள்ள நிறை குறைகளை பத்தி தான் பேசுறாரே தவிர்த்துட்டு விஜயை மட்டுமே குறை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கருத்துக்கள் வந்து சொல்லப்படலை. தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய இது சொந்த கருத்தா அது இருக்கலாம்.
அடுத்து பேச வந்த ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் சாரை விட அதிகமா ஆக்ரோஷமா பேசியிருக்கிறாரு. கலைஞரை கைது பண்ணும்போது நீங்க எங்கே ஓடி போயிருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க மக்கள் மன்றம் வந்து ஒண்ணு கூடணும்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற விதமா ஒரு மிரட்டும் தொனியிலேயே பேசியிருக்கிறாரு. இத வந்து எப்படி அவர் வந்து இவ்வளவு சாதாரணமாக பேசுறாரு எப்படி?
இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்க, கடந்த காலத்துல தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலில் இருக்கும் பொழுது கலைஞர் முன்னிலையிலே, அரசியல் பெருந்தலைவர்கள் முன்னிலையிலேயே, இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையிலேயே, நடிகர் வடிவேலு அவர்கள் வந்து கடுமையா வந்து விஜயகாந்த் அவர்களை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணார். அது வந்து அதை விட இது வந்து ஒரு பெரிய சம்பவமா நம்ம வந்து பார்க்க முடியாது. அந்தந்த கட்சியை பொறுத்தவரையும் அவங்கவுங்க நிர்வாகிகள் நம்ம இந்த பொறுப்புல இருக்கோம் அப்படின்னு அவங்க தனிப்பட்ட முறையில கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கலாம்.
ஓகே, வடிவேல் வந்து விஜயகாந்தை பத்தி பேசினாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து வடிவேலோட நிலைமை என்ன ஆனிச்சு அப்படிங்கிறது அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு திரையுலகம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மக்களுமே அறிஞ்சாங்க. அதே மாதிரி ஆதவ அர்ஜுனாவும் வடிவேலோட அந்த இடத்துக்கு போயிடுவாரா அப்படிங்கிற ஒரு டாட் அங்க இருக்குல்ல சார்?
அப்படி நம்ம வந்து சொல்லிட முடியாது. எல்லாருக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை வந்து அதே சம்பவம் வந்து அடுத்தவங்களுக்கும் ஏற்படும் அப்படின்னு நம்ம வந்து அதை குறிப்பிட்டு சொல்லிட முடியாது.
பெண்கள் பாதுகாப்பு குறித்து விஜய் சார் வந்து அவங்களோட தீர்மானத்துல குறிப்பிட்டிருக்காங்க.
ஆமா.
இது இப்ப இந்த கோவை வழக்கை வச்சுதான் இந்த இதை சொல்லியிருக்காங்களா, இல்ல பொதுவாகவே அவங்க வந்து இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்களா சார்?
பெண்கள் பிரச்சனையை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே பொதுவா வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யுது. குறிப்பா வந்து தமிழ்நாட்டுல வந்து கடந்த சில நாட்களா வந்து இந்த ஆட்சி காலத்துல பெண்கள் மீதான வன்கொடுமைகளும் பாலியல் ரீதியான தொந்தரவுகளும் பல போஸ்கோ வழக்குகளையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். தினம் தினம் செய்திகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப வந்து கோவையில நடந்த தனியார் கல்லூரி மாணவியுடைய பாலியல் தொந்தரவு பிரச்சனை வந்து பெரிய அளவுல வந்து பேசப்படுது. இப்ப நடக்கக்கூடிய கூட்டத்துல அது வந்து பெருசா வந்து பேசியிருக்கலாம்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து கடுமையா விமர்சிச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ரவுடி அந்த மாதிரிலாம் ஒரு தகாத அரசியலுக்கு ஒரு நாகரிகம் இல்லாத வார்த்தைகள்ல பேசியிருக்கிறாரு. இதை அடுத்து இவருக்கு பாதிப்புகள் ஏற்படுமா, இல்லை இதை வந்து திமுக அரசு கண்டுகொள்ளாம இவர் ஒரு சிறு வயது பிள்ளை அப்படின்னு எளிதா கடந்து போயிருமா சார்?
அதாவது திமுக கட்சியை பொறுத்தவரையும் அந்த அரசை பொறுத்தவரையும் இந்த மாதிரி பேசக்கூடிய எத்தனையோ கட்சிகளை வந்து பார்த்தது. அசைக்க முடியாத ஒரு தலைமை பீடமாக இருக்கக்கூடியதுதான் திமுக கட்சி. இந்த மாதிரி ஒரு கட்சியில பேசக்கூடிய நபர்களை வந்து பெருசா வந்து பக்குவப்பட்ட தலைவர்கள் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இது ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு அவங்க வந்து கருத மாட்டாங்க.
டைரக்டாவே சொல்லிட்டாங்க, விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளரா நாங்க வந்து முன்மொழிஞ்சிருக்கிறோம்.
ம்.
அதற்கு அடுத்தபடியா வந்து நாங்க அதிமுகவுடனும் பிஜேபியுடனும் கூட்டணியே இல்லை.
ம்.
எங்க தலைவரை உண்மையா நேசிக்கிற எந்த கட்சியா இருந்தாலும் வந்தா மட்டும் வேணா ஆதரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா இதற்கு முன்னாடி நம்ம பேசுன சந்திப்புல கூட இவங்க ரெண்டு கட்சி தான் விஜயை வந்து ஆட்டி படைக்கிறாங்களா அப்படின்னு கூட நம்ம பேசியிருக்கிறோம். இப்ப இன்னைக்கு ஓப்பனா அப்படி சொல்லிட்டாங்க, நாங்க யாரை சார்ந்து இல்லை அப்படின்னு.
ம். ம்.
இது விஜய்க்கு வந்து ஒரு வெற்றி பலனா கொடுக்குமா சார்?
வெற்றி பலனை வந்து தவெகவுக்கு வந்து கொடுக்குமா அப்படிங்கிறத அதை வந்து நம்ம பொறுத்திருந்தா பார்க்க முடியும். முன்னாடி வந்து விஜய் அவர்கள் வந்து நேற்கனவே ஒரு கூட்டத்திலே கட்சி தொடங்கும் பொழுதே சொல்லிட்டார், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, எங்க கூட வரவங்களுக்கு நாங்க வந்து உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிற முடிவை வந்து அவங்க கட்சி தொடங்கும் பொழுதே அந்த தலைவர் வந்து சொல்லிட்டு தான் வராரு. அப்படிங்கிற போது இப்ப தேர்தல் வரும் பொழுது அவர் வந்து கூட்டணிக்கு நாங்க வந்து யார்ட்டையும் போகல, என் தலைமையிலான கூட்டணிகள் வந்து வாங்க, அவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்றதை வந்து நான் வந்து அந்த கட்சியினுடைய தனிப்பட்ட முடிவை வரவேற்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது.
ஓகே, இவர் வந்து அரசியல்ல வந்து இன்னும் ஒரு முழுமையான ஆளுமையாவே தன்னை வந்து ஈடுபடுத்தாமலே இருக்கையில இவரை கொண்டே வந்து ஒரு தமிழ்நாட்டின் முதல்வரா மக்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுத்து வைப்பாங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல எங்களுக்கு. உங்களோட பார்வையில எப்படி இருக்கு சார்?
ஒவ்வொரு கட்சியை பொறுத்தவரையும் தன்னுடைய தலைவர் முதல்வர் வேட்பாளராக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த ரசிகர்களுடைய, தொண்டர்களுடைய, கட்சி நிர்வாகிகளுடைய முடிவு. அது எல்லா கட்சியிலையுமே அது வந்து இருக்கும். இப்ப நானே ஒரு கட்சி தொடங்கினாலும், நீங்களே ஒரு கட்சி தொடங்கினாலும், அந்த கட்சியினுடைய தலைவராக நம்ம இருக்கும் பட்சத்தில் அது வந்து நம்ம முதலமைச்சர் வேட்பாளர் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அது நடைமுறை பொதுவாக உள்ளதுதான். இது வந்து வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு முடிவை வந்து பார்க்க.
இதற்கு முந்தைய சந்திப்புல வந்து நம்ம பேசியிருக்கிறோம், இந்த ரசிகர் கூட்டத்தெல்லாம் வந்து எப்ப விஜய் வந்து தொண்டர் கூட்டமா மாற்றுவாரு அப்படின்னா அதுக்கு நீங்களும் சில கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
அதன் விளைவாக கூட இருக்கலாம்னு எனக்கு தோணிட்டு இருக்கு. இன்னைக்கு அறிவிப்பு விட்டுருக்குறாங்க, தொண்டரணி வந்து கட்சியில ஒரு உருவாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இந்த தொண்டரணி வந்து நீங்க சொன்ன மாதிரி இனிமே கட்டமைப்பா கட்சியை வலுப்படுத்துமா, இல்ல மறுபடியும் இதே மாதிரிதான் விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பா. அதாவது கட்சி தொடங்கும் பொழுது இவங்க வந்து தொண்டரணி அதாவது கட்சிக்கான பாதுகாப்பு படையை வந்து இவங்க வந்து உருவாக்கி இருந்திருக்கணும். அது வந்து அந்த கட்சியினுடைய தலைமை, அந்த நிர்வாக கமிட்டி வந்து செய்த மிகப்பெரிய ஒரு தவறு. அந்த கூட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய பவர் வந்து அது அந்த கட்சி நிர்வாகிகள்கிட்ட வந்து உண்டு. எல்லா கட்சியிலையுமே அது வந்து நடைமுறையில இருந்துச்சு. ஆனா அது இந்த கட்சியில வந்து இல்லை. இப்ப கரூர் சம்பவம் வந்து பாதிப்பு வந்து பெருசா நடக்கவும், அதுக்கப்புறம் இப்ப நடக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டத்துல இப்ப வந்து தீர்க்கமா வந்து முடிவு எடுத்துக்கிறாங்க. இதை வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பாதையில வந்து செயல்படும் அப்படிங்கிற பார்வையில தான் அதை வந்து பார்க்க முடியுது.
நிர்மல்குமார் அவர்கள் வந்து பேசும்போது அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்தின் போது ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னாரு. இப்போ அதே ரூல்ஸை வந்து கே.என். நேரு அவர்கள் ஃபாலோ பண்ணியிருந்தா இடி ரைடு வந்திருக்குமா அப்படின்னு ஒரு நக்கலான ஒரு பதிவை குறிப்பிட்டிருக்காரு. இதான் எது மாதிரி பார்க்குறீங்க நீங்க?
அது வந்து விசாரணை போய்கிட்டு இருக்கு. இவங்க வந்து அவங்கள குறை சொல்றதும், அந்த கட்சிக்காரர்கள் வந்து அமைச்சர் பெருமக்களை வந்து குறை சொல்றதும், இது வந்து கட்சி ரீதியான மோட்டிவ் மாதிரி தான் மக்கள் மத்தியில வந்து பார்க்கப்படுது. இதுக்குள்ள வந்து நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் கருத்து சொல்லிட முடியாது.
ஓகே, இப்போ கூட்டணியை வந்து இவர் வந்து பெருசா விரும்பலை, எங்களை நோக்கி வர்றவங்களை மட்டும்தான் நாங்கள் அனுசரிச்சு போவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்
இப்போ இந்த கூட்டணிகள் யார் யாரெல்லாம் விஜயோட வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, அவங்க வந்தாங்கன்னா என்ன அதிகாரம் இவர் டிவிகேல இருந்து கொடுப்பாங்க அவங்களுக்கு?
ம். இப்ப நடந்த பொதுக்குழு கூட்டத்துல விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஏக ஒருமனதாக வந்து தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. அது வந்து அந்த கட்சியை பொறுத்தவரையும் அந்த ரசிகர்களை பொறுத்தவரையும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். விஜய் வந்து தனிச்சு நின்று அவருடைய ஓட்டு வங்கியை வந்து நிரூபிச்சு காட்டினா மட்டும்தான் அவருடைய வலிமை என்ன அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சு காட்ட முடியும். இப்போ அதே மாதிரி அந்த கட்சி வந்து தீர்க்கமான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்போ போட்டி அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னாக்க திமுக தவெக அப்படிங்கிற பார்வையில தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்கிறோம். விஜயை நம்பி போகக்கூடிய கூட்டணிகள், திமுக அணியை நம்பி போகக்கூடிய கூட்டணிகள், அல்லது இப்ப இருக்கக்கூடிய கூட்டணிகள், இது வந்து யார் யார் போறாங்க அப்படிங்கிறத வச்சுதான் முடிவு எடுக்க முடியும். ஒருவேளை விஜய்க்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து வலுவா இருக்கு அப்படின்ட்டு மற்ற பிற கட்சிகள் எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு சேர்ந்து போனாங்க அப்படின்னாக்க திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் அதை பார்க்கலாம்.
இன்று மாமல்லபுரத்தில் நடந்த தவெக கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களாக இருக்கட்டும், பல திட்ட நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அணி தொண்டர் அணிகள் என்ற சில அணிகளாக இருக்கட்டும், பல்வேறு அணிகளை உருவாக்கியுள்ளார்கள். சில நல்ல கருத்துக்களையும் அவர்கள் தொண்டர்கள் மத்தியில் முன்மொழிந்திருக்கிறார்கள். இது தவெக கட்சியின் அடுத்த கட்ட நகர்விற்கு இந்த திட்டங்கள் எல்லாம் அடுத்த நகர்விற்கு வழிவகுக்குமா, இல்லை இது ஒரு பின்னடைவாக ஏற்படுவதற்கு மீண்டும் அவர்களின் தொண்டர்கள் மீண்டும் அதே பாதையில் செல்வார்களா என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் டிவிகே கட்சி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்கிறதா, இல்லை இவரை நம்பிய கூட்டணி கட்சிகளின் மூலமாக உருவெடுக்கிறதா என்பதை காலங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். நம்மளுக்கு பல கருத்துக்களை வழங்கிய வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான ஜெகன் சார் அவர்கள் பல தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கொண்டு அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெறியாளர் கரு வடிவேலு.
நன்றி.
நன்றி, வணக்கம்.